I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
SSSKL channel சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று போட்ட கணக்கு உள் நம்பர் ரெண்டு நம்பர் ப்ளஸ் பண்ணணும். ப்ளஸ் பண்ணி எடுத்து அந்த நம்பர் கடைசியாக வர நம்பரை எடுத்துக்கின்னு அதில் ஒரு நம்பரை மைனஸ் பண்ணி அந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் ஆட்டத்தில் வருது. இது வரைக்கும் வந்திருக்கு, இன்றைக்கும் வரும். அதனால தான் இந்த கணக்கு மறுபடியும் இன்றைக்கி எடுத்தாந்துருக்கேன். இதுக்கு மேட்ச் பண்ணுறது பின்னாடி ஒரு சார்ட்டில் மறுபடியும் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கணக்கு சொல்லிடுறேன். 402 226 ரிசல்ட் அடித்த நன்னையிலேருந்து எடுக்கிறோம் கணக்கை. ஃபஸ்ட்டு 4 0 4 0வும் கூட்டினா 4ன்னு வரும். 4 - 1 3. ஆல் போர்டில் 4 இல்லை 3 3 பாஸ் ஆகிருக்கும். இதுலேருந்து பாருங்கள் 3 பாஸ் ஆகிருக்குங்க. 7 0வையும் கூட்டினா 7, டைரெக்டாக 7 பாஸ் ஆகிருக்கும். 4 6ஐயும் கூட்டினா 10, 10ல் -1 கழிச்சா 9 பாஸ் ஆகிருக்கும். 6 8 14, 14ல் 1 கழிச்சா 13. 4 3 ஆல் போர்டு 3 பாஸ் ஆகிருக்கும். 6 3 9, 9 டைரெக்டாகவே வந்துச்சு பாஸு. 6 3 9, 9க்கு 8 பாஸ் ஆகிருக்கும். 2 0 2 2 -1 1 ஆல் போல் 2 1, இந்த 2 1 1 பாஸ் ஆகிருக்கும். 2 2 4 4 டைரெக்டாக பாஸு. இன்றைக்கி என்ன வரும்னா 9 0, 9 0வும் கூட்டினா 9 தான் வரும். 9 - 1 8.
இந்த கணக்கு இங்கே போட்டிருக்கேன். 9 + 0வும் கூட்டினா 9, 9ல் -1 கழிச்சா 8. இந்த 9 8 தான் இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர். ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சிடுறேன். ஆல் போர்டு 9 8. ஆட்டத்தில் கண்டிப்பாக இன்றைக்கி இதிலேருந்து நம்பர் வரும், வரணும். அப்படி தான் மேட்ச் ஆகுது. அடுத்த சார்ட்டு பார்ப்போம். இது வீக்லி சார்ட்டு. இந்த வீக்லி சார்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா உள் நம்பர்லேருந்து தான் எடுத்திருக்கேன். உள் நம்பரில் முன்னாடி வந்த நடுவில் இருக்கிற நம்பர், முன்னாடி நம்பரை விட்டுட்டு அடுத்த நம்பர். இந்த நம்பரில் -1 -2 வர நம்பருக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பர். ஃபஸ்ட்டு 8 இருக்குது. 8ல் 1 கழிச்சா 7, 7 வந்திருக்கும். 2 இருக்குது. அடுத்தது 2க்கு 1 கழிச்சா 1 வந்திருக்கும். இதில் 7 பாஸு, இதில் 1 பாஸ் ஆகிருக்கு. அதுக்கடுத்து 2, 2ல் 2 கழிச்சா 0. அதுக்கடுத்து 6, 6ல் 2 கழிச்சா 4. அதுக்கடுத்தது 5, 5ல் 2 கழிச்சா 3. இப்போ 3 இருக்குது. 3ல் 1 கழிச்சா 2, 2 கழிச்சா 1. 2 1 ஆல் போர்டு. மறுபடியும் இதில் 2 1ன்னு சொல்லியிருக்கேன். இந்த 2 1ல் 137 ரிசல்ட்டு வந்திருக்கு. 137ல் 1 இருக்கிறதுனால 2 வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் ஆல் போர்டில் இந்த கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் 2 நான் ஸ்ட்ராங் பண்ணுறேன். ஆல் போர்டு 2 1, நான் ஸ்ட்ராங் பண்ணுறது 2 ஸ்ட்ராங் பண்ணுறேன். இதில் 1 3 7ன்றதுனால அந்த 2 ஸ்ட்ராங் பண்ணியிருக்கேன் இந்த கெஸ்ஸிங்கில். அடுத்தது இது ரெண்டுத்துக்கும் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கெஸ்ஸிங் ஒன்று சொல்கிறேன். இது வீக்லி சார்ட்டு தான். இதுக்கும் கணக்கு வருது. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற உள் நம்பரையும் பி போர்டையும் கூட்டணும். கூட்டி அதுலேருந்து -2 +2 டைரெக்டாகவும் நம்பர் வருது. 3 நம்பர் வரும். இதுலேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். 8 8 16.
இந்த 6 2 8ன்னு பாஸ் ஆகிருக்கும். 2 1 3, 3க்கு -2ன்னு பார்த்தா 1 பாஸ் ஆகிருக்கும். டபுள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு 1. 4 2 6, 6 2 8ன்னு சொல்லிட்டு சிங்கிள் போர்டு பாஸ் ஆகிருக்கும். 8 6 14, 4 -2 2ன்னு பாஸ் ஆகிருக்கும் ஒரு போர்டு. இன்னும் 2 போர்டில் டைரெக்டாக 4ம் பாஸ் ஆகிருக்கும். 5 4 9, 9க்கு -2 7, +2 11 1. இந்த கணக்கில் 3 நம்பர் வரும். ஆனால் அதில் 2 நம்பர் நான் எடுக்கிறது 3 3 6. இந்த 6க்கு நான் எடுக்க போகிற நம்பர் 4 6 8. இதில் நான் எடுக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா நேற்று 477. அதனால் இந்த 4ஐ விட்டுட்டு 6ஐயும் 8ஐயும் நான் எடுக்கிறேன். ஆல் போல் 6 8. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கொடுத்துருக்குற நம்பர் ஆல் போலில் ஃபஸ்ட்டு நம்பர் கொடுத்தது 9 8, ரெண்டாவது நம்பர் கொடுத்தது 2 1, மூணாவது இப்போ நம்பர் கொடுத்துக்கிறது 6 8, இங்கே ஒரு 4. இந்த 4ஐ விட்டுட்டு நம்பர். இதுதான் மேட்ச் பண்ண முக்கியமான சார்ட்டு. இது வீக்லி சார்ட்டில் தான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இந்த சார்ட்டை பாருங்கள், கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா புரியாது. 71 ஃபஸ்ட்டில் ஏபியில் 715ன்னு முன்னாடி அடிச்சிருக்காங்க. அந்த 71 டி போர்டு ஏ போர்டு சேர்த்து 71ன்னு கீழே வந்திருக்குது. இதை வச்சு தான் இதை எடுத்திருக்கேன். இந்த 71க்கு ஒரு 3 நாள் மேலே போய் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 0 1 அது 10ன்னு உள் நம்பரில் அடிச்சிருப்பாங்க. அந்த 1 அதுக்கு போய் மேலே 3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா 422 அப்படின்னு இருக்கும். 422 அப்படின்னு இருக்கா? இருக்கும். மேலே இருக்கிறது அப்புறம் சொல்கிறேன். அதை சிங்கிள் நம்பர் தான் மாட்டாது. இப்போ இதில் 422 அப்படின்னு அடிக்கும்போது இதுக்கு மேலே ஒரு நாள் விட்டு பாருங்கள், 44. இந்த 44 இந்த 442 ரெண்டுத்தையும் சேர்த்து இங்கே 442 அப்படின்ற ரிசல்ட் இங்கே வந்திருக்கும். அடுத்தது 71க்கு. இந்த 71க்கு 892 அப்படின்ற மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 892 ஒரு நாளுக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா 98 அப்படின்னு இருக்கும். ஆல் போலில் ஒரு நம்பர் நான் 9 8 அப்படின்னு எடுத்திருக்கேன். இந்த 9 8 ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆல் போல் நம்பர் 1 2ன்னு எடுத்திருப்பேன். அதில் 2 இங்கே வந்திருக்குது. அதனால தான் அந்த 1 அடித்த நம்பரு 2 எடுத்துக்கின்னு 1 விட்டுட்டேன். இந்த 2 இங்கே காமன் பண்ணி பார்த்தா இங்கே 2 வருது. இப்போ 982 அப்படின்ற நம்பர்லேருந்து இன்றைக்கி நம்பர் கண்டிப்பாக இருக்குது. இதில் 982 அப்படின்ற நம்பரை பார்த்தீங்கன்னா சி போர்டில் 8 வரலாம். 928 298 ரிசல்ட்டாக வந்தால் இந்த மேலே இருக்கிற நம்பருக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள்.
இதுலேருந்து 3 நாள் மேலே தானே மார்க் பண்ணோம். 1 2 3 நாள் மார்க் பண்ணி பார்த்ததில் அந்த 3 நம்பரில் நடுவில் இருக்கிற 3 வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 நாள் மார்க் பண்ணி மார்க் பண்ணி நடுவில் இருக்கிற நம்பரை எடுத்திங்கன்னா 1 இருக்கும். இந்த 2 நம்பரையும் சேர்த்து தான் இங்கே 173, 113இல் 13 வந்திருக்கும். இதை மிங்கிள் பண்ணி வந்திருக்குது. அதனால தான் இதை நான் சொன்னேன், மிங்கிள் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கெஸ்ஸிங்கு படி பார்த்தீங்கன்னா 982 நிமிஷம். இந்த நம்பரை தான் இதில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். 928 298 சப்போர்ட்டுக்கு தான் பாக்ஸு. இது டைரக்ட் நம்பர். 9ன்னு வந்ததுன்னா ஏ போர்டு பி போர்டு, 8ன்னு வந்ததுன்னா சி போர்டு நான் பார்க்குறேன். 2 வந்ததுன்னா ஆல் போர்டில் 2 இருக்குது, அதனால் 8 சி போர்டு வர்றதுனால 29 92 அப்படின்னு வச்சுட்டேன். 1ன்னு வந்தாலும் ஏ போர்டு இல்லை பி போர்டில் தான் வரும். இதில் ஒரு நம்பர் கிராஸ் ஆகும், 6ன்ற ஒரு நம்பர் ஒன்று கிராஸ் ஆகுது. அப்படி 6 வருதுன்னா பி போர்டில் வரும். அது பிசி 68 968, அப்படி இல்லைன்னா 962 இல்லை 268 அப்படின்னு போடுங்க. ஆனால் நான் கொடுக்குற ஒரே நம்பர் 928 பாக்ஸ். ரெகுலர் சார்ட்டில் இன்னும் ஒரு கெஸ்ஸிங் ஒன்று சொல்லிடுறேன். இந்த கெஸ்ஸிங்கை பார்த்துங்க. பிசி 77 அப்படின்றது இந்த மாதத்தில் 3 ரிசல்ட்டு வந்திருக்கு.
277, 777, 477 அப்படின்ற நம்பர் வந்திருக்கு. இந்த நம்பர் வரும்போதெல்லாம் ஒரு ரிசல்ட் காமனாக இருக்குது பாருங்கள். ரிசல்ட்டுன்னா நம்பர் காமனாக வரும். ஃபஸ்ட்டு 77க்கு 073 அப்படின்ற நம்பர் கிராஸ் ஆகிருக்கும். ரெண்டாவது 77க்கு கீழேருந்து 073 அப்படின்னு கிராஸ் ஆகிருக்கும். மூணாவது 73, மூணாவது 77க்கு இந்த கிராஸ் வருது. இந்த 073 அப்படின்ற நம்பர் இங்கே வரணும். இந்த 8 பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். அதில் கீழேருந்து மேலே போகுது, இதில் மேலேருந்து கீழே வருது. இதான் வித்தியாசம். இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 173 அப்படின்னு கீழேருந்து மேலே போயிருக்கும். மேலேருந்து பார்த்தீங்கன்னா 137 லாக் ஆகிருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 173 அப்படின்னு லாக் ஆகணும். அப்படி லாக் ஆச்சுன்னா சி போர்டில் 3 ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லைன்னா 8 வரும். சி போர்டில் 3 இல்லை 8. இதில் எதுக்கு 8 சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன்னா, இந்த இடத்துல பாருங்கள் 3, இந்த 3 தான் அங்கே வந்திருக்கும். இந்த இடத்துல பாருங்கள் 8, இந்த 8 அங்கே 3 ஆகிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 8, இந்த 8 இங்கே 3ஆக வருமா இல்லை 8ஆக வருமா? ஃபஸ்ட்டு டைரக்டு, ரெண்டாவது பவரு. அதனால தான் 8 3 சி போர்டு அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலுக்கு போயிடலாம்.
இது ஃபைனலு. ஆல் போர்டில் 9 8 தான் நான் ஸ்ட்ராங் பிடிக்கிறேன். 2ல் ஒரு நம்பர் இல்லாத ஆட்டம் இருக்கக்கூடாது இன்றைக்கி. அதனால் 9 இல்லை 8 ஆட்டத்தில் வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டேன். இப்போ சி போர்டில் லாஸ்ட்டாக சொன்ன கெஸ்ஸிங்கு 3 அப்படி இல்லைன்னா 8 அப்படின்னு எடுத்துட்டேன். அதில் 8 தான் இந்த கெஸ்ஸிங்கில் உட்காந்ததுனால 8 பிடிச்சிட்டேன். ஆனால் 3 இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 298 பாக்ஸில் சப்போர்ட்டில் ஆடணும். ஆனால் நான் கொடுத்துக்கிறது 928 298 அப்படின்னு தான் கொடுத்துருப்பேன். 6 வந்ததுன்னா 968 268ன்னு கொடுத்துருப்பேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் 3 வந்ததுன்னா மேட்ச் பண்ணி இதில் வைங்க. நான் நம்பர் கொடுத்தா அதிகமாகினே இருக்கும், அதனால் நம்பரை குறைச்சிட்டேன். இப்போதைக்கு என் கெஸ்ஸிங்கில் இப்படி தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த நம்பரோட மேட்ச் ஆச்சுன்னா எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அந்த நம்பரை வச்சு ப்ளே பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆளுன்ற நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்காக ஆளுன்ற பட்டனை கொடுத்து ஆள் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆல் போர்டு நம்பரை முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்கறதுல ஆல் போர்டு நம்பர் மிஸ் ஆகாத அளவுக்கு தான் எடுத்துன்னு வருவேன். என்னையும் தாண்டி மிஸ் ஆச்சு அப்படின்னா அது கெஸ்ஸிங் தான். கன்ஃபார்ம் நம்பர்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பில்லை. 100% வரும் அப்படின்ற அளவுக்கு நாம் நம்பர் எடுக்கிறோம். அது என் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா அடுத்த நாள் வரும், கண்டிப்பாக அடுத்த நாள் வந்துடும். இன்றைக்கி மிஸ் ஆகிடுதுன்னா அடுத்த நாள் கண்டிப்பாக வரும். அதை நான் பேர் கொடுத்தாலும் அப்படி தான் வருது. ஆல் போர்டு நம்பர் கொடுத்தாலும் ஒரு நாள் மிஸ் ஆச்சுன்னா அடுத்த நாளே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளை சந்திப்போம்.